சூடித்தந்த சுடற்கொடியே.
சிட்டு, சிட்டுக்குட்டி, எப்படிடா இருக்க? நல்ல வேலை அவங்கெல்லாம் இருக்கும்போது வந்து என் தோள் மேல உட்காராம போனப்போ. என்னடா என்னடா சிட்டு, என்னடா சொல்ற? என்னத்த பார்க்கணும்? டார்லிங், நீங்க போயிட்டு வந்துட்டீங்களா? அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. சுக்கி சமாளிச்சிரு. என்ன சார் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
இந்த கிளி பேர் என்னது?
இது பேரு சிட்டு.
ஆ, அது எப்படி உனக்கு, சாரி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், பாக்கா குட்டியும் சொல்லியிருக்கான்.
குட்டி பிள்ளை, நீ எப்ப சொன்ன?
அப்பா
எப்போ?
சார் இங்க பாருங்க,
என்ன
இந்த கிளியை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்தது உங்க வீட்டு டிரைவர் காளி. இந்த கிளியை காளி கிட்ட கொடுத்தது நான் தான்.
நீங்களா?
ஆமா சார், எங்க வீட்டுல ரெண்டு மூணு கிளி இருக்கு. அதுல ஒரு கிளியை காளி என்கிட்ட கேட்டாரு, நான் வேலை செய்யற வீட்டுல ஒரு குட்டி பையன் இருக்கான், அவனுக்கு விளையாடுறதுக்கு யாருமே இல்ல, நீ குடு, நான் கொண்டு போய் கொடுக்குறேன்னு கேட்டாப்படி. நான் தான் கொடுத்தேன்.
அப்போ அன்னைக்கு நான் கேட்டப்போ இதை பத்தி ஒண்ணுமே சொல்லல.
சார் நீங்க சும்மாவே என்னை திட்டிக்கிட்டே இருந்தீங்க, அப்போ இதை வேற நான் சொன்னா கூட குறைய கோவம் வரும்ன்ட்டு தான் ஒன்றும் சொல்லலை. இந்த கிளி நல்லா பேசும் சார். வாகக்குட்டியை நீங்க வெளியே விளையாட அனுப்ப மாட்டேங்கிறீங்கல்ல, சரி வீட்டுக்குள்ள கிளி இருந்தாலாவது அவன் நல்லா ஜாலியாக விளையாடுவான்னு தான் காளி கேட்டதும் நான் கொடுத்து விட்டேன். வேற ஒன்றும் இல்லை சார், நீங்க தப்பா எதுவும் நினைக்க வேண்டாம்.
ஆ சரி, ஓகே.
அப்பாடா, ஒரு வழியா சமாளிச்சாச்சு.
நீங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. அவங்க வீடெல்லாம் எங்க இருக்கு?
அவங்க வீடு எங்க தெருவில் தான் சார் இருக்கு. மூணு பேர் வீடுமே பக்கத்துல பக்கத்துல தான்.
ஆ okay okay, do your work.
ம் thank you sir.
எனக்கு டிசிப்ளின் அண்ட் டிக்னிட்டி ரொம்ப முக்கியம், அண்டர்ஸ்டாண்ட்?
ம் ஓகே சார், ஓகே.
பார்த்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ம்.
பெரிய சிபிஐ ஆஃபீஸரு போவார்ல. இப்போ என்ன? அப்பா முருகா.
என்னடா குட்டி தங்கம்?
இந்த கிளிய நீங்க தான் காளி மாமா கிட்ட கொடுத்து விட்டீங்களா?
ஆமாடா குட்டி, உனக்காக நான் தான் கொடுத்து விட்டேன்.
சுக்கி ஃப்ரெண்ட், நீங்க, காளி மாமா, ராஜு சார் மாமா மூணு பேரும் மூணு பேருக்குமே மூணு பேரையுமே எங்க அப்பா தானே அன்னைக்கு விளையாடும் போது பார்க்ல ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி விட்டாங்க.
ஆமா ஆமாடா குட்டி.
அதுக்கு முன்னாடியே சிட்டு கிளி ஃப்ரெண்ட் எங்க வீட்டுக்கு வந்துடுச்சு. அப்புறம் நீங்க எப்படி காளி மாமா கிட்ட அப்பமே கொடுத்து விட்டீங்க?
ஐயோ,
சொல்லுங்க சுக்கி ஃப்ரெண்ட்.
இப்படி அத்தனை பேரும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்டா நான் என்னடா பண்ணுவேன், எப்படிடா சமாளிப்பேன்?
சுக்கி ஃப்ரெண்ட் சொல்லுங்க ஃப்ரெண்ட்.
அது அது நான் அது இப்போ இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தேனா, ராஜு சார் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல அவங்க, காளி ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல அவங்க, நான் மூணு பேருமே ஒரே தெரு தான், ஒரே தெரு தான். என்ன எங்களுக்கு வந்து தெரியும், நாங்கள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது அப்போது, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பார்ப்போம், பேசுவோம். அவங்க ஒரு நாளைக்கு உங்கள் காளி மாமா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நாளைக்கு இந்த மாதிரி நான் வேலை பார்க்குற வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான், அவனுக்கு விளையாடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்களா. அப்படி சொன்னதும் எங்கள் வீட்டில் ஒரு கிளி இருக்கே, ஆஹா இல்லை இல்லை அப்படி சொன்னதும் யார் அந்த குட்டி பையன் அப்படின்னு நான் கேட்டேன். அவன் பேரு வாகா அப்படின்னு சொன்னாங்க. வாகாவா, இந்த பேரை நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யாரு என்னன்னு கேட்டேனா, அப்பம்போதுதான் என் குட்டி பிள்ளை என் குட்டி ஃப்ரெண்டு தான் அந்த வாகா குட்டின்னு தெரிஞ்சது எனக்கு. அப்புறம் என் குட்டி பிள்ளைக்கு விளையாட ஆள் இல்லைன்னா நான் சும்மா இருப்பேனா? அதான் கிளிய உங்க காளி மாமா கிட்ட கொடுத்து விட்டேன். இம்பூட்டு கதை சொல்லியிருக்கேன், மூச்சு முட்டை நம்புவானா?
அப்படியா?
நம்பிட்டான். அப்படி தாண்டா தங்கக்குட்டி.
தம்பிக்கு செம்ம ஜாலி. சிட்டுவும் என் சுக்கி ஃப்ரெண்டும் என் கூடயே இருக்கிறதுக்கு.
வாகா குட்டி எப்பவுமே ஜாலியா இருக்கணும், அதுதான் சுக்கிக்கு வேணும். முருகா முடியல, சித்தப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பெரிய சிபிஐ ஆஃபீஸர்னு நினப்பு. நல்ல வேலை இவங்க அப்பாலாம் ரொம்ப நல்லவர், நம்மளை ஒன்றும் தோண்டி துருவாம அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன சுக்கி ஃப்ரெண்ட்?
ஒன்றும் இல்லடா ராஜா, ஒன்றும் இல்லை. சரி நம்ம பாடம் படிப்போமா?
ஆ படிக்கலாமே.
படிக்கலாமே, படிக்கலாம். சிட்டு நீ கொஞ்சம் இறங்கிக்கோ.
நீ இங்க மேனேஜரா இருக்க, என்னை விட அதிகமா சம்பளம் வாங்குறேன்னு தான் பேரு. ஒரு ரொமான்ஸ் இல்ல, ஒரு லவ் மூடு இல்ல உன்கிட்ட.
ஏய், எவ்ரி சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு கூட்டிட்டு போறேன், சண்டே ஷாப்பிங் கூட்டிட்டு போறேன். இதுக்கு மேல வேற என்ன பண்ணணும்?
அதெல்லாம் நீ கூட்டிட்டு போகலைனாலும் நானே போவேன். நீ எனக்கு பண்ண வேண்டியது என்ன? ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட எப்படி இருக்கணும்னு கத்துக்கோ. இதுல ப்ரப்போஸ் வேற பண்ணிக்கிட்டே இருக்க, நான் எப்படி உன்னோட லவ் அக்செப்ட் பண்ண முடியும்? பாரு, புதுசா வந்திருக்கிற சேர் பர்சன் மிஸ்டர் எம்கே எவ்வளோ ரொமான்டிக் பர்சன் தெரியுமா?
ஆ ஆ, சரி, அதை பத்தி அப்புறம் பேசலாம். நீ கிளம்பு, உன் கேபினுக்கு போ.
ஆ, ரொமான்ஸா ஏதாவது பேசினா உடனே என்னை கிளப்பி விட்டுரு. அவர்லாம் எவ்வளோ ரொமான்டிக் பர்சனா இருக்காரு. அதுல ஒரு டென் பர்சன்டேஜ் வேண்டாம், ஒரு ஃபைவ் பர்சன்டேஜாவது நீ இருக்கியா ரொமான்ஸா?
யாரு அவரா ரொமான்டிக் பர்சன் சொல்ற?
பின்ன என்ன, நம்ம கிட்ட தான் கடுகடுன்னு இருக்காரு, மீட்டிங்லையும் சரி மற்ற நேரத்துலையும் சரி. ஆனா அந்த பொண்ணு வெண்ணிலா இருக்கால, புதுசா ஜாயின் பண்ணியிருக்கிற பொண்ணு, சென்னையில இருந்து இங்க வந்திருக்காளே, அவகிட்ட எவ்வளோ ரொமான்டிக்கா பேசுறாரு, எவ்வளோ ரொமான்டிக் மூடா இருக்காரு தெரியுமா?
ஆ, நீ பார்த்த.
சீரியஸா சொல்றேன். ஆபீஸ்க்கு வந்தா அவளை தான் முதல்ல ரூமுக்குள்ள கூப்பிடுறாரு. சும்மாவா கூப்பிட்டு இந்த கண்ணத்துல ஐம்பது அந்த கண்ணத்துல ஐம்பதுன்னு கிஸ் கேட்கறாராம். குடுக்கலைன்னா உடனே கோவப்பட்டு வெளியே போயிடுறாராம். அதுக்கு பயந்துகிட்டே இவ கொடுத்துட்டு வர்றா. பாவம் தெரியுமா அவ? டெய்லி காலையில தூங்கி எந்திரிச்சதும் ஃபோன் பண்ணிடுறாராம். அப்பவும் கிஸ் கேட்கறாராம். ஆஃபீஸ்க்கு வந்தாலும் கிஸ் கேட்கறாராம். ஏதாவது டென்ஷனா இருந்தாலும் கிஸ் கேட்கறாராம். உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் எதுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்? பேசாம உன்னோட ப்ரப்போசலை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டு அவர்கிட்ட போய் நான் ப்ரப்போஸ் பண்ண போறேன்.
Damn it! எப்போ பார்த்தாலும் கேண்டீன்ல நின்னு வெட்டி அரட்டை. இதுக்கு தான் ஆபீஸ் வரீங்களா? இதுக்கு தான் உங்களுக்கு சேலரி தராங்களா?
Sorry sir, break time.
What is time now? இது பிரேக் டைமா? ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் கூட கம்ப்ளீட் ஆகல, அதுக்குள்ள கேண்டீன் வந்தாச்சு. அன்னைக்கு தானே சொன்னேன், இப்படியே போய்கிட்டு இருந்தா சஸ்பென்ஷன் கொடுக்க வேண்டி வரும்னு.
சாரி சார், இனிமேல் இப்படி வந்து நிக்க மாட்டேன்.
Hey look, come here.
Sir.
நான் வரும்போது என்னை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க.
நானா ஒண்ணுமே பேசல சார். வெண்ணிலா சொல்லி வெண்ணிலா சொல்லி தான் அப்படி பேசினேன். சாரி சார், இனிமேல் அப்படி பேசவே மாட்டேன்.
Bullshit. Get lost. I am so sorry sir. நானும் இங்கே நின்று பேசுனது தப்பு தான். I am so sorry. Workers எல்லாரையும் மேனேஜ் பண்றது தான் ஒரு மேனேஜரோட வேலை. கூட நின்று அரட்டை அடிக்கிறது இல்ல. சாரி சார், இனிமேல் இப்படி நடக்காது. This is final warning for both. Okay sir, okay.
Good morning sir.
கேபின்ல இருக்கிறதே கிடையாது, சும்மா ஆபீஸ சுத்தி சுத்தி வர்றது. வேலை பார்க்கணும்னு வரவங்க எல்லாம் டான்னு டைமுக்கு அவங்க சிஸ்டம் முன்னாடி உட்காந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. உன்ன மாதிரி ஆளுங்க தான் இப்படி கேபினை சுத்தி சுத்தி வரீங்க. என்ன வேலைக்கு வரீங்களா இல்ல வேற எதுக்கும் வரீங்களா? இது I T company நினைச்சீங்களா இல்ல வேற என்ன நினைச்சீங்க? ஆ, ஒரு தடவை ரெண்டு தடவை வார்ன் பண்ணி விட்டா உனக்கு எல்லாம் பத்தாதா இல்ல புரியாதா? நான் உன்னை என்னோட கேபினுக்கு கூப்பிட்டு திட்டுனதெல்லாம் இஷ்டத்துக்கு கதை கட்டி விட்டுருக்க ஆபீஸ் முழுக்க.
நான் ஒண்ணுமே சொல்லலையே.
இதையெல்லாம் நம்புறதுக்கு வேற யாரையாவது பாருன்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
நீ பிரேக் டைம்ல என்னோட கேபினுக்கு கொஞ்சம் வா.
வந்ததும் காய்ச்சி மூச்சுன்னு கத்துனாரு, திட்டுனாரு, மேலே இங்கேயும் பார்த்தாரு. இப்போ எதுக்கு கேபினுக்கு கூப்பிடுறாரு? நான் இப்பைக்குள்ள எந்த கலாட்டாவும் பண்ணலையே, அப்புறம் எதுக்கு கூப்பிடுறாரு? எப்படியும் உள்ளே கூட்டிகிட்டு போய் கழுத்தை பிடிச்சி நெரிக்கத்தான் போகிறாரு. ப்ரிப்பேர்டாக போகணும். முதல்ல வேலையை பார்ப்போம், அப்புறம் அதுக்கு ஒருக்க கத்துவார்.
சுக்கி ஃப்ரெண்ட், இது எல்லாமே என்னோட பொம்மை டெடி பேர்.
அடே அப்பா, இவ்வளோ பொம்மையா, இவ்வளோ விளையாட்டு ஜாமானா வாகா குட்டிக்கு இருக்கு.
ஆமா, அப்பா ஊருக்கு போகும்போது போயிட்டு வரும்போதெல்லாம் தம்பிக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு வருவாங்க.
வாகா குட்டி நிறைய பொம்மை வச்சிருக்கானே.
ஆகா குட்டி நிறைய பொம்மை வச்சிருக்கான் சுக்கி. ஆனா இந்த பொம்மையெல்லாம் ஒண்ணுமே ஆகா குட்டி கூட பேசாது.
குட்டி குட்டி பிள்ளை,
தம்பி தான் இந்த பொம்மை கூட விளையாடுவான். இந்த பொம்மை தம்பி கூட விளையாட விளையாட விளையாடவும் விளையாடாது, பேசவும் பேசாது.
என் தங்கம், உனக்கு நான் இருக்கேன்டா. ம், உன் கூட நான் பேசுவேன், உன் கூட நான் விளையாடுவேன், சரியா? ம், இப்படியெல்லாம் இந்த மாதிரி சொல்லக்கூடாது என்னப்பா?
Love you Chukki friend.
குட்டி பிள்ளை, என்னடா இது புதுசா? குட்டி பிள்ளைக்கு இதெல்லாம் தெரியுமா? அந்த வார்த்தையெல்லாம் தெரியுமா?
ஆ தெரியுமே, தம்பிக்கு அப்பா சொல்லுவாங்க. தம்பி இப்ப சுக்கிக்கு சொல்லியிருக்கான்.
ம், என்னடா கண்ணா, என்ன சொன்ன?
அப்பா என்கிட்ட சொன்னத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ம், இன்னொருக்க சொல்லு.
அப்பா என்கிட்ட சொன்னத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் சுக்கி.
என்னது, என்ன சொன்ன?
Love you Chukki friend.
காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காற்றில் உந்தன் குரல் மட்டும் கேட்டிருந்தேன். சிரித்தாய் இசை அறிந்தேன், நடந்தாய் திசை அறிந்தேன், அசைந்தாய் அன்பே அசைந்தேன், அழகாய் ஐயோ தொலைந்தேன்.
Chukki friend.
ஆ?
சுக்கி ஃப்ரெண்ட்,
ம்,
இங்க பாருங்களே, தம்பிய பாருங்களே. எதுக்கு அந்த பக்கமே திரும்பி திரும்பி இருக்கீங்க?
எனக்கு வேற ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன என்ன ஞாபகம்? ஞாபகம்?
அது ஒண்ணுமில்ல, உனக்கு சொன்னா புரியாதுடா கண்ணா.
எனக்கு புரியுமா?
அதிகாலை விடிவதெல்லாம் உன்னை பார்க்கும் மயக்கத்தில் தான். அந்தி மாலை மறைவதெல்லாம் உன்னை பார்த்த கிறக்கத்தில் தான்.
சுக்கி ஃப்ரெண்ட், அங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சுக்கி ஃப்ரெண்ட், சுக்கி ஃப்ரெண்ட், எதுக்கு அழுறீங்க? சுக்கி ஃப்ரெண்ட், சுக்கி ஃப்ரெண்ட், எதுக்கு அழுறீங்க?
சுச்சோ, நான் அழுதுட்டேன்னு நினைச்சிட்டானா குட்டி பிள்ளை? நான் பொம்மையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேனா திடீர்னு கண்ணில் தூசி விழுந்துருச்சு. அதான் அந்த பக்கம் போய் கண்ணை தொடச்சிக்கிட்டு இருந்தேன். குட்டி பிள்ளை பயந்துட்டீங்களாடா கண்ணா?
தம்பி பயந்துட்டான், அழுவாதீங்க என்ன.
சேச்சே, நான் எதுக்கு அழ போறேன்? என் குட்டி பிள்ளை கூட இருக்கும்போது நான் எதுக்குடா தங்க அழ போறேன்? இங்க பாருங்களேன், கண்ணுல தூசி விழுந்துருச்சு, கண்ணு செவந்து போச்சு பாருங்களேன்.
ஆமா, அந்த ஜன்னல் பக்கத்துல நிக்காதீங்க என்ன, நம்ம உள்ள போயிருவோம், அங்கெல்லாம் தூசி வராது, நம்ம அங்க போயிருவோம். நீங்க முகத்தை கழுவிட்டு வாங்க, நம்ம பாடம் படிப்போம், இங்க நிக்க வேண்டாம்.
சரி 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 சரி, வாங்க நம்ம உள்ள போயிடலாம். இங்க நின்ன தூசியா விழுது. என்னடா கண்ணா, வாங்க உள்ள போயிடலாம். May come in sir?
ம். என்ன ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு புருஷன் ரூமுக்குள்ள வர்ற மாதிரி பல்ல காட்டிக்கிட்டு வர்ற?
இல்லை சார்.
என்ன நொல்ல சார்? ஆமா, ஆபீஸ் முழுக்க என்ன சொல்லி வச்சிருக்க?
நான் ஒன்றுமே சொல்லலையே.
ஒண்ணுமே சொல்லலையா? ஒண்ணு பாக்கி இல்லாம எல்லாமே சொல்லி வச்சிருக்க. ஆனா எல்லாமே பொய்.
நான் நான் என்ன சார் செஞ்சேன்?
நீ என்னடி செய்யல? என்ன செய்யல? ஆமா, டெய்லி காலையில உனக்கு கால் பண்ணி நூறு கிஸ் கொடுன்னு கேக்குறேன் நானா?
இல்லை.
தினமும் நான் வந்ததும் என்னோட கேபினுக்கு ஒண்ணு கூப்பிட்டு ஐம்பது ஐம்பது கிஸ் கேக்குறேனா?
இல்லை.
அப்புறம் என்ன விளக்கணைக்கு இப்படி சொல்லி வச்சிருக்க ஆபீஸ் முழுக்க?
ஆஃபீஸ் முழுக்க சொல்லுவான்னு பார்த்தா இவர்கிட்ட போய் சொல்லி வச்சிருக்கா.
என்ன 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 சொல்லலாம்னு யோசிக்கிறியா?
இல்லை, நான் அப்படியெல்லாம் ஒன்றுமே சொல்லலை.
நீ யாரு, எப்படிப்பட்ட ஜகஜால கில்லாடி, எப்பேற்பட்ட ஃப்ராடுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை பத்தி நீ எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் எதுக்கு நீ இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க, அதை மட்டும் சொல்லு.
அந்த பொண்ணு உங்களை சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தா.
என்னையா? யாரு?
இப்போ இதை யார் உங்ககிட்ட சொன்னாங்களோ அவங்க தான்.
சரி, என்ன யாரு சைட் அடிச்சா உனக்கு என்ன?
அது எப்படி
அதானே, அது எப்படி ஒருத்த ஹேண்ட்ஸமா பணக்காரனா இருந்தா உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் சைட் அடிச்சு அவனை வளைச்சு போடுறது தானே வேலை. அதுக்கு உன்னோட சேர்ந்த அந்த பொண்ணு மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன?
அங்க சுத்தி இங்க சுத்தி எப்பவும் அங்கதான் வருவீங்க என்ன?
நீங்கெல்லாம் செய்யறதை தானடி சொல்றேன். உங்களுக்கெல்லாம் அதானே வேலை. அதுக்கு தானே இப்படி மினுக்கிக்கிட்டு வரீங்க ஆபீஸ்க்கு. ஆபீஸ்க்கு போட்டு வர ட்ரெஸ் ஆடி இது. இங்க வா, இன்னும் பக்கத்துல வா, இன்னும் கொஞ்சம்.
இருக்கட்டும், அப்படியே சொல்லுங்க.
ரொம்ப ஒழுக்க சிகாமணி மாதிரி நடிக்காத என்ன, பக்கத்துல வா.
ஸ்கேல் எதுக்கு எடுக்கிறீங்க? நீ அடிக்க போறீங்களா?
இந்தா, ஒழுங்கா பேசு, ஒழுங்கா பேசு. இழுத்து இழுத்து கொஞ்சம் கொஞ்சம் பேசாத, ஒழுங்கா பேசு. நீ ஒர்க் பண்ற ஆபீஸ்ல ஒரு சேர் பர்சன் கிட்ட பேசிட்டு இருக்கோங்கிற பயம் இல்ல உனக்கு?
சேர் பர்சன் அப்படி நடந்துக்கிடணும். லவ்வர் மாதிரி நடந்துக்கிட்டா எனக்கு எப்படி பயம் இருக்கும்?
அப்போ நான் ஸ்கேல் எடுத்ததுல தப்பே இல்ல. அடி வெளுத்தா தான் சரியா வருவ.
இப்போ எதுக்கு என்ன வர சொன்னீங்க? ஆஃபீஸ் சம்மந்தமா ஏதாவது ஒர்க் கொடுக்கறதா இருந்தா கூப்பிடுங்க. சும்மா இப்படி கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை.
நேரம் இல்லையா? அப்படி ஒண்ணு நீ வேலை பார்த்து கழிக்கிற மாதிரி தெரியலையே. சும்மா எப்ப பார்த்தாலும் ஆபீஸ சுத்தி சுத்தி தானே வர்ற. இல்ல அடுத்து வேற யாரையாவது மயக்க வேண்டியதா இருக்கா?
இங்க பாருங்க எம்கே, நீங்க இப்படி எல்லாம் வேணுக்கு தான் பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்னை அசிங்கப்படுத்துறதா நினைச்சு உங்களையே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நான் எதுக்கு என்ன அசிங்கப்படுத்தணும்? நான் எல்லாம் ஒழுக்கமா தான் இருக்கேன்.
அதே மாதிரி நானும் ஒழுக்கமாக தான் இருக்கேன். அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் என் மனசுல எம்கே மட்டும்தான் இருக்காரு. யாரையும் மயக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை.
எப்படி எப்படி இன்னொரு தடவை சொல்லு. அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு என்னன்னா என்னென்னமோ கதை விட்டா என்னது?
பாருங்க எம்கே, இது விளையாட்டு கிடையாது. நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, என்னைக்கும் சரி, இந்த வெண்ணிலா எம்கேவுக்கு மட்டும்தான். இந்த வெண்ணிலா மனசுலையும் எம்கேவுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. வேற யாருக்கும் இடம் கிடையாது.
அப்படியா?
நீங்கள் ரொம்ப கேலி பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதுதான் உண்மை. நான் உங்களை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நீங்கள் என் கூட பேசாமல், நீங்கள் என்னை பார்க்க மாட்டேன்னு சொல்லி இங்கே வராமல் இருந்ததில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
ஓஹோ, அப்படி மேடம் என்ன கஷ்டப்பட்டீங்க? எங்க சொல்லுங்க பாக்கலாம்.
நீங்கள் என் கூட பேசாமல், உங்களை நான் பார்க்காம என்னால் சரியாக சாப்பிட முடியலை, சரியாக தூங்க முடியலை, எந்த வேலையுமே என்னால் ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ணி பார்க்க முடியலை. உங்களுக்கு தெரியுமா அது?
வாடி பப்பரமிட்டா வா. இந்த வார்த்தைக்காகத்தான் நான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். என்ன சொன்ன? சரியா சாப்பிட முடியல, சரியா தூங்க முடியல. ஆ?
ம்.
அப்புறம் என்னது இது? இவ்வளவு பெரிய தொப்பை எங்க இருந்து வந்தது உனக்கு? சொல்லுடி. சரியா சாப்பிடாம சரியா தூங்காம இருக்கிறவளுக்கு இவ்வளவு பெரிய தொப்பை எங்க இருந்து வந்தது? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பாரு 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 பாரு, நல்லா பாரு, எவ்வளவு பெரிய தொப்பை வச்சிருக்க நீ. என் நினப்புல சரியா சாப்பிடாம இருக்கிறவளுக்கு, என் நினப்புல சரியா சாப்பிட கூட முடியாம இருக்கிறவளுக்கு இவ்வளவு பெரிய தொப்பை எங்க இருந்தடி வந்தது?
சரியா போச்சு. இதுக்கு தான் காலையில் என்னை மேலையும் கீழையும் பார்த்தாரா?
சொல்லு, என்ன போய் சொல்லலாம்னு யோசிக்கிற அடுத்து?
அது
அப்புறம் அது என்ன ஷால் என்ன இப்படி போட்டுட்டு வர? ஷால் போடுறது எதுக்கு? ஆ, எதுக்கு?
ஷாலு சுடிதார் கூட கொடுத்தாங்க.
எது கூட கொடுத்தாங்கன்னு கேட்கல, ஷால் போடுறது எதுக்குன்னு கேட்டேன். போடுறது டைட்டா தொப்பை தெரியற அளவுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த ஷாலையும் ஒழுங்கா போடாம ஆபீஸ முழுக்க சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க.
நான் போட்டிருக்கிற ட்ரெஸ் இவருக்கு கண்ணை உறுத்துது. அதை நேராக சொல்றதுக்கு ஒரு ஈகோ. அதுக்காக என்னென்னமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. மூஞ்சி பாரு.
சொல்லு, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்றதும் இல்லாம அந்த ஷாலையும் ஒழுங்கா போடாம ஆபீஸ முழுக்க சுத்தி சுத்தி வரையே, யார மயக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க?
உங்களை தான்.
ஆ, waste of time. வேற யாரையாவது ட்ரை பண்ணு.
மாட்டேன்.
நீ மாட்டையா இல்ல வேற யாரும் மயங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
இது வாயா இல்ல தேள் கொடுக்கா? போட்டு கொட்டு கொட்டு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ஏய், ஸ்கேல குடுடி.
கொடுக்க முடியாது. நான் பேசட்டா? இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்கல்ல, நான் கேட்டேன்ல, இப்ப நான் பேசட்டா? நீங்க கேக்குறீங்களா?
என் முன்னாடியில இந்த மாதிரி நின்னு பேசுறதுக்கு கூட உனக்கு ரைட்ஸ் கிடையாது. வெளியே போ.
ரைட்ஸ் கிடையாதா? என்னைய தவிர வேற எவளுக்கு ரைட்ஸ் இருக்கு?
ஏய், ஸ்கேல் எடுடி.
எடுக்க முடியாது. என்ன பண்ணுவீங்க?
ஏய்
நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் லிமிட். எப்படி எப்படி? ஆமா, நான் எப்படி ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா உங்களுக்கு என்ன? நான் எப்படி ஷால் போட்டுட்டு வந்தா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு தான் என்ன பிடிக்கல இல்ல, வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் நான் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? யாரை மயக்கினா உங்களுக்கு என்ன? பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு இன்ச்சு விடாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க. நான் ஷாலை இப்படித்தான் போட்டுட்டு வருவேன். ஆமா, ஆஃபீஸில் உள்ளவங்கள மயக்கிறதுக்கு தான் போட்டுட்டு வந்தேன். மயக்கிட்டேன். எனக்கு இங்கே ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். அப்புறம் என்ன கேட்டீங்க? தொப்பை தெரியுதுன்னா? அது தொப்பை இல்லை எம்கே சார், நான் கன்சீவாக இருக்கேன்.
ஏய்,
ஏன் முன்னாடி இப்படியெல்லாம் கத்தக்கூடாது. எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னேன்ல, அவன் கூட லாஸ்ட் வீக் டேட்டிங் போனேன். அதில் தான் கன்சீவ் ஆயிருக்கேன்.
லாஸ்ட் வீக் டேட்டிங் போய் இப்போ கன்சீவ் ஆயிருக்கியா?
ஆமாம், அடுத்த வாரம் பிள்ளை பெற்றுக்குவேன். பிள்ளைக்கு முத்துக்காளைன்னு பேர் வைக்க போகிறேன்.
ஏய் வேணாண்டி, என்ன கோவப்படுத்துறாத நினைச்சு ஒன்னு நீயே அசிங்கப்படுத்திக்காத.
இவ்வளவு நேரம் நீங்க அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. நானாவது என்னத்தான் அசிங்கப்படுத்தினேன், உங்களை அசிங்கப்படுத்தலையில. உயிருக்கு உயிரை காதலிக்கிற பொண்ணை யாராவது அசிங்கப்படுத்துவாங்களா? நீங்க தான் பண்றீங்க அதை.
உயிருக்கு உயிரா காதலிக்கிறாங்களா? யாரு யாரடி காதலிக்கிறாங்க?
காதலிக்கலைன்னா எதுக்கு வார்த்தைக்கு வார்த்தை டீ போட்டு பேசுறீங்க? உங்க ஆபீஸ்ல இருக்கிற அத்தனை பொண்ணுங்களை இப்படி தான் டீ போட்டு பேசுவீங்களோ?
ஏய், நீ முதல்ல வெளியே போ.
என்ன வெளியே போ? நீ கூப்பிட்டா வர்றதுக்கும் நீ போனா போறதுக்கும் நான் என்ன உன் பொண்டாட்டியா? ம் சொல்லு, உன் பொண்டாட்டியா?
Vennila, you are crossing your limit.
நீங்க உங்க லிமிட்டை கிராஸ் பண்ணி தானே இத்தனை நாளா பேசிட்டு இருந்தீங்க. நான் அழுதுகிட்டே தானே கேட்டுட்டு இருந்தேன்.
வெளியே போன்னு சொன்னேன், போ வெளியே.
போவேன், போய் சார் என்னை இந்த மாதிரி கூப்பிட்டு மறுபடியும் நூறு கிஸ் கேட்டாருன்னு சொல்லுவேன். சொல்லட்டா? நான் அந்த பொண்ணுக்கிட்ட எதுக்கு இப்படியெல்லாம் சொன்னேன்? அந்த பொண்ணு உங்களை சைட் அடிச்சா, விட்டா உங்களுக்கு ப்ரப்போசலே கொடுத்துருப்பா. ஏன் லவ்வரை காப்பாத்திக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ஏன் உங்க அண்ணனை காப்பாத்துறதுக்காக நீங்க எதுவும் பண்ணல? நான்லாம் ரொம்ப ரொம்ப சாதுவா இருந்த பொண்ணு, அது உங்களுக்கே தெரியும். ஆனா நான் எப்போ எம்கேவோட லவ்வரா மாறினோ அப்போ எம்கே கிட்ட இருக்கிற திமிர்ல பாதியாவது எனக்கும் இருக்கும்ல, அதை நான் உங்ககிட்ட காமிக்கவா?
ஏய், நீ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
நல்லா தெரியுது. அதான் இவ்வளவு பெரிய கண்ணு வச்சிருக்கேன், தெரியாம இருக்குமா? The great MK கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
உன்னை போனா போகுது போனா போகுதுன்னு சும்மா விட்டு வச்சிருக்கேன் பாத்தியா? அதான் நீ இப்படி எல்லாம் துள்ளிக்கிட்டு தெரியற.
உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, எதுனாலும் ஃபேஸ் பண்றதுக்கு நான் ரெடி.
ஏய் தள்ளு, எனக்கு கால் வருது, தள்ளு.
அப்படியே மொபைல் எடுத்து பேசுங்க. நான் ஒன்றும் நானா உங்க பக்கத்துல வரல, நீங்க தானே கூப்பிட்டீங்க.
நான் தாண்டி கூப்பிட்டேன், இப்ப நான் தான் தள்ளி போக சொல்றேன், தள்ளி போ.
அதான் சொன்னேன்ல, நான் என்ன உங்க பொண்டாட்டியா? பக்கத்துல வான்னா வர்றதுக்கும் தள்ளி போனா போறதுக்கும்.
ஏய் தள்ளி போடி, கால் அட்டன் பண்ணி பேசணும்.
அப்படியே பேசுங்கன்னு சொன்னேன்.
ச்சீ, டார்ச்சர். ஹலோ
சார், நான் ஐயா ஆபீஸ் வாட்ச்மேன் பேசுறேன்.
ஆ சொல்லியா என்ன?
முதலாளி ஐயா கார்ல கிளம்புறாரு.
One minute. ஏய் நீ கிளம்பு. கிளம்புடி, இல்லைன்னா கொன்றுவே, கிளம்பு. ஏய்
போயிட்டு வரேன்.
ஏய்
ஐயா என்னங்க ஐயா?
ஒன்னும் இல்லையா. சரி அண்ணன் எங்க போறாரு?
தெரியலைங்க ஐயா, அதெல்லாம் நான் கேட்க முடியுங்களா? கார் எடுத்துட்டு கிளம்புனாரு. நீங்க தான் ஐயா வெளியே கிளம்புனாலே உடனே போன் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்துட்டு போனீங்கல்ல, அதான் சொல்றேன்.
உள்ள குமார் சார் இருக்காங்களா?
குமார் ஐயா கார் இங்கே தாங்க ஐயா நிக்குது.
சரி நீ வை, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, இந்த மாதிரி நீ எனக்கு கால் பண்ணி சொல்றது என் அண்ணனுக்கு தெரியக்கூடாது.
சரிங்க ஐயா, சரி.
ஆ போனை வை.